அப்பா அப்பா, எனக்கு தூக்கமே வரலப்பா.
ஏன்பா என்னாச்சு?
அப்பா, எனக்கு போர் அடிக்குதுப்பா, ஏதாச்சும் கதை சொல்லுங்களேன்.
கதை தானே, கண்டிப்பா சொல்றேன், நீ கண்ணை மூடிட்டே கேளு. ஒரு காலத்துல தாவீதுன்னு ஒரு மேய்ப்பன் இருந்தானா.
தாவீது மேய்ப்பனா? சண்டே கிளாஸ்ல தாவீத ராஜா தானே சொல்லி தந்தாங்க.
அதுதான் நான் சொல்ல போற கதையே. ஒரு காலத்துல தாவீதுன்னு ஒரு மேய்ப்பன் இருந்தானா. அவனுக்கு அவனோட ஆடுகள்லாம் ரொம்ப பிடிக்குமா. தன்னோட ஆடுகளை காப்பாத்த தன் உயிரை கூட கொடுக்க ரெடியா இருந்தான். தாவீதுக்கு 7 அண்ணனுங்க. அவனோட அப்பாவும் அண்ணனுங்களும் அவனை ஒரு ஆடு மேய்க்கிற சின்ன பையனா பார்த்ததுனால அவனை வீட்டை விட்டு ரொம்ப தள்ளி தான் வச்சிருந்தாங்க. ஆனா தாவீதுக்கு ஒரு பழக்கம் இருந்துச்சு. அவன் எப்பவுமே கர்த்தரை துதிச்சுக்கிட்டே இருப்பான். அவன் கண்கள் எப்போதும் கர்த்தரை நோக்கியே இருந்துச்சு. அதனால அவன் எதிர சிங்கமே வந்தாலும் பயப்படாம எதிர்த்து நின்னான். ஒரு நாள் சாமுவேல் தீர்க்கதரிசி இஸ்ரவேலோட அடுத்த ராஜாவை தேடி தாவீதோட வீட்டுக்கு வந்தாரு. தாவீதோட அப்பா அவனோட 7 அண்ணனுங்களையும் சாமுவேல் முன்னாடி நிறுத்தினாரு. ஆனா அப்பவும் தாவீதை ஒரு பொருட்டா கூட நினைக்கல. ஆனா ஆண்டவர் வேற ஒண்ணு நினைச்சாரு. தூரமா எங்கேயோ ஆடு மேய்ச்சிட்டு இருந்த தாவீதை வர சொல்லி சாமுவேல் முன்னாடி நிக்க வச்சாரு. நீ முகத்தை பாக்குற, ஆனா நான் இந்த சிறியவனான தாவீதை தான் எனக்கு பிரியமானவனா பாக்குறேன். உன் தைல குப்பியை எடுத்து தாவீதை இஸ்ரவேலோட அடுத்த ராஜாவா அபிஷேகம் பண்ணுன்னு ஆணையிட்டாரு. தாவீதை அபிஷேகம் பண்ண கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இஸ்ரவேலுக்கு எதிராக யுத்தம் பண்ண கோலியாத்துன்னு ஒரு ராட்சசன் வந்து நின்னான். சவுல் ராஜால இருந்து அங்க இருந்த யுத்த வீரர்கள் வரைக்கும் எல்லாரும் பயந்து நின்னுகிட்டு இருந்தாங்க. அப்போ திடீர்னு கூட்டத்துல இருந்து கோலியாத்தை எதிர்த்து ஒரு சத்தம் கேட்டுச்சு. யாரா அதுன்னு திரும்பி பார்த்தா நம்ம அபிஷேகம் பண்ணப்பட்ட தாவீது. மொத்த இஸ்ரவேலர்களும் பயந்து நின்ன அந்த சமயத்துல அந்த ராட்சசனை எதிர்த்து களத்துல போய் வில்லா நின்னான் தாவீது. ஏன்னா இஸ்ரவேலர்கள் கண்கள் கோலியாத்தை தான் நோக்கி இருந்துச்சு. ஆனா தாவீதோட கண்களும் அவன் கூட இருந்த ஆண்டவரை தான் நோக்கி இருந்துச்சு. வேலை வந்தது. தன் பையில இருந்த கூழாங்கலை எடுத்து கோலியாத்தோட நெத்திக்கு குறி வச்சு சுழற்றி விட்டான். ராட்சச கோலியாத்தோ சரிந்து முகம் குப்புற விழுந்தான். அன்னைக்கு தாவீதை மெய்ப்பனா பார்த்த எல்லா கண்களும் ஒரு மாவீரனா பார்த்து கொண்டாடிச்சு. அன்னைக்கு ஆரம்பிச்சது அவனோட வளர்ச்சி. அதுல இருந்து யார் யாரெல்லாம் அவனை ஒடுக்க நினைச்சாங்களோ, யார் யாரெல்லாம் அவனை அழிக்க நினைச்சாங்களோ, அவங்க கண்களுக்கு முன்னாடியே ஆண்டவர் அவன் தலைய உயர்த்தி வச்சாரு. இஸ்ரவேலுக்கே ராஜாவா உயர்த்தினாரு. ஏன்னா மத்தவங்க கண்கள்ல அவன் எப்பவுமே ஒரு மேய்ப்பன். ஆனா ஆண்டவருடைய கண்கள்ல அவன் எப்பவுமே ஒரு ராஜா.